ஆன்லைனோட கம்மியான பிரைஸ்ல ஒவ்வொரு மேட்ரஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க.
மார்க்கெட்ல 10,000 ரூபாய்க்கு வர பொருளுங்க. இந்த பெட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கூடவே பாத்தீங்கன்னா ஒரு பில்லோவும் டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துறாங்க. வீடியோ பாக்குறவங்க பெட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிட்டு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து என்ன கீழே கொடுக்குற நம்பருக்கு WhatsApp பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பில்லோ, இந்த பில்லோ 1500 ரூபா வரும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பில்லோ ஃப்ரீயாவே கொடுத்தா ஃபுல்லாக கூட ஊற்றிடலாம். இதுக்கு மேலே கம்ஃபர்ட் பார்த்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சிந்தவே இல்லை.
ஏங்க
நீங்க பக்கத்தில் வேணாலும் வந்து பாருங்க, இந்த தண்ணி வந்துடுறாங்க.
என்னங்க ஒரு ஈயே வந்து உட்காந்துருக்குது.
பார்த்தீங்கன்னா 20 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேங்க.
20 வருஷம் வாரண்டியா?
ஆமாம், 20 வருஷம் பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துடலாம். 6 இன்ச்சில் டெக்ஸ் இதில் சீலோட வந்துடும் உங்களுக்கு. அந்த மேட் இன் தாய்லாந்து ப்ளஸ் 7 ஜோன் இது. ஆனால் இது வந்து 10 அடிங்கண்ணா, நீளம் வந்து 10 அடி. அதாவது ஒரு ஃபேமிலி ஃபுல்லாகவே உங்களே படுத்துக்கலாம் அப்படின்னு.
10 அடியா? 5.
எவ்வளோ அடித்தாலும் என்ன பண்ணாலும் உள்ளே போகாது.
ஆமாங்க. ஹலோ வாழ் வைக்கணும் ட்ராலமேஸ்லாம். ஸோ வீடியோ நாடு இருப்பீங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல பிராண்ட் நியூவாக ஓப்பன் பண்ண ஒரு மேட்ரஸ் ஷோரூம் தான் வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக தயாரிக்கிறாங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பெட்ஸ்ல இருந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இந்த LATEX பில்லோல இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா SLEEP COACH MATTRESS அப்படிங்கிற பேரில் பண்ணியிருக்காங்க. ஸோ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பனிங் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஷோரூமில் எந்த பெட் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரிங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 இல்லை வீசுங்க ஜி, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 3 பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெட் ஸ்ப்ரெட், பெட் கவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த பெட் இருந்தாலும் ஃப்ரீ ஆஃபர் இருக்குது. கரெக்டுங்களா பிரதர்?
ஆமாம், எல்லா பெட்டுமே கொடுத்துட்ருக்கேங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புது ஷோரூம் எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு?
வருது. இப்போ வந்து நம்ம மதுக்கரை டு பாலத்துறை ரோட்டில் பாலக்காடு ரோட்லேயே வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க.
லொக்கேட் ஆயிருக்கு.
ஆமாம், மெயின் ரோட்லேயே இருக்குது.
உண்மையாக ஓப்பனிங் ஆஃபர் இது எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்க போறீங்களா?
ஆமாங்க, இப்போ ஆக்சுவலாக 2 பில்லோ கொடுப்போம். அந்த மூணாவது பில்லோ எதுக்குன்னா வீட்டில் குழந்தைங்க இருக்கும். அப்பா அம்மா ஒரு பில்லோ வச்சுக்கோங்க, குழந்தைகளுக்கு ஒரு பில்லோ வேணும்ல, அதனால அழகாக ஒரு பொம்மை போட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்க நல்லா ஹாப்பியாக தூங்கும்.
ஆமாம். ஓ
அழகாக குழந்தைங்க பெரிய பில்லோ வைக்கும், குழந்தைகளுக்கு கழுத்து வலிக்கும். ஆனால் அந்த மாதிரி சின்ன பில்லோ வச்சுட்டு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஸோ எல்லாத்துக்குமே ஃபேமிலிக்கே ஒரு ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்க போறீங்க, கரெக்டுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பெட்டுக்கும் போது எல்லாத்துக்கும் தானே.
ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தயாரிக்கிறாங்க, ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கிற விலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனோட கம்மியான ப்ரைஸில் ஒவ்வொரு மேட்ரஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன மேட்ரஸ் என்னென்ன ப்ரைஸுங்கிறத பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ண நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பெட் கம்பெனிலாவே வந்து பில்லோ பெட் ஸ்ப்ரெட் அப்படின்னு ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கும். உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு பெட் இருக்கும். இப்போ 2000 3000 அந்த மாதிரிலாம் பெட் இருக்கும். சில பெட்டில் பார்த்தீங்கன்னா ரேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ 2000 ரூபானா அதுக்கு உண்டான குவாலிட்டி தான் இருக்கும். நம்ம வந்து அந்த மாதிரி ரொம்ப குவாலிட்டி கம்மியாக கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் நல்ல குவாலிட்டியில் கொஞ்சம் மினிமம் ப்ரைஸில் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராடக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நேச்சர் காயர்.
ஓகே.
இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனிலுமே ஃபோமு ரீபாண்டட் அந்த மாதிரி தானே போட்டிருக்காங்க.
ஓ ஆமாங்க.
எல்லாமே நம்ம வந்து காயர் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே பண்ணுறதுல இப்போ ஃபைபரு அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. நம்ம வந்து காயர் வந்து நம்ம மறுபடியும் ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே
இது வந்து எப்பவுமே நேச்சர் ப்ராடக்ட். அதாவது தென்னை நாருங்கிறது உங்களுக்கு தெரியும்ல, அது எப்பவுமே நேச்சர் ப்ராடக்ட்.
ஓகே, தெரியும் தெரியும் தெரியும்.
இது வந்து சூடு வராது, இது நேச்சராக இருக்காங்காட்டி.
மெயினாக ஹீட் இருக்காது.
ஆமாம், இது வந்து கொஞ்சம் ஹார்ட்னஸ் கொடுக்கும். அதனால வந்து நம்ம வந்து 2 இன்ச்சுக்கு ஒரு சூப்பர் சாஃப்ட் குஷன் கொடுத்துட்றோம்.
குஷன் கொடுத்துட்றீங்க.
இது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இதெல்லாம் நல்லா லக்ஸுரியாக இருக்கும்.
அதுக்கு மேலே ஓகே
சரிங்களா? ஆனால் என்னன்னா இதுக்கு மேலே இறங்காது.
இறங்காது.
முதுகுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். கீழே இருக்க காயிறு சரி சூடு வராது, முதுகுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். இதோட டோட்டல் திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 இன்ச்சஸ் வரும். இதோட ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
6 இன்ச்சஸ். ஓ, இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்துடும்.
இந்த ஃபினிஷிங்ல வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபினிஷிங் வரும்போது உங்களுக்கு ரெண்டு பக்கம் வந்து டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் குஷன் இருக்கும்.
ஓகே,
இந்த குஷனும் எனக்கு வேண்டாம், இன்னும் கொஞ்சம் ஹார்டாக வேணும், நிறைய வெயிட் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த குஷன் கூட எனக்கு வேணாம்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பெட்டை திருப்பி போட்டு டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம்.
டபுள் சைடுமே சேம் கொடுத்துட்றீங்க,
சம்மருக்கும் விண்டருக்கும் மாற்றி போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பெட்டை.
யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பெட்டோட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 6க்கு 3 வந்து 5000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
5000 ரூபாய்க்கு இவ்வளோ இதை வச்சு, கரெக்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க, இந்த வந்து ஓப்பனிங்காக கொடுக்குறோம். இந்த நேச்சர் காயர் வச்சு இந்த மாதிரி சூப்பர் சாஃப்ட் குஷன் வச்சு, ஆமாம், டபுள் சைடு யூஸ் பண்ணுற மாதிரி 6க்கு 3 வந்து 5000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ஓகே, மேலே ஒரு ஃபோம் வச்சு டபுள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண கொடுக்குறீங்க ஃப்ரீயாவா?
ஒரு பில்லோவும் கொடுத்துறோம். ஃப்ரீயாக ஒரு பில்லோ கொடுத்துறோம். ப்ளஸ் டெலிவரியும் வந்துட்டு வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஓகே, எனக்கு இப்போ பேசிக்காக அந்த 5000 ரூபாய் கொடுக்குறீங்களே, இது மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் வரும், ஆன்லைன் என்ன ப்ரைஸ் இருக்கும்?
ஆமாங்க, ஒரு 9000 ரூபா 10,000 ரூபா வருங்க.
கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய்க்கு இருக்கிறதுக்கு 5000 ரூபாய்க்கு தரீங்க.
நியர்பை கண்டிப்பாக வரும். ஆமாங்க, ஒவ்வொரு கடையை பொறுத்து ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து இருக்கு. 9000 10,000 ஒவ்வொரு பிராண்ட்லேயும் ஒவ்வொரு ரேட் இருக்கும். இது வந்து நம்ம ஸ்டார்டிங் நம்ம புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிறங்காட்டி 5000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
5000 ரூபாய் கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
5000 ரூபாய்க்கு ஒரு பில்லோ வித் டெலிவரியோட கொடுத்துறாங்க.
அடுத்து பிரதர்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பெட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்ப்ரிங்லேயே பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல் ஸ்ப்ரிங் இருக்கும். அதாவது போனஸ் ஸ்ப்ரிங் இருக்குது. அதாவது ஸ்ப்ரிங் நிறைய 5 ஸ்டார் ஹோட்டல் ஸ்ப்ரிங் நல்லா குஷனிங்காக இருக்கும். சில பேர் ஸ்ப்ரிங் வேண்டாம், எனக்கு குஷனிங்காக வேண்டாம், ஹார்டாக வேணும், ஆனால் ஸ்ப்ரிங் தான் வேணும்னு. அப்போ வந்து நல்லா ஹார்டான ஒன்று குவாலிட்டியான ஸ்ப்ரிங் போட்டால் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். இப்போ எல்லா பக்கமே டாடா ஸ்டீல் அந்த மாதிரி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வந்து ஹை கார்பன் ஸ்டீல்னு சொல்லிட்டு ஒரு ஹை கார்பன் ஸ்டீல் வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த ஸ்ப்ரிங் எதனா பார்த்தீங்கன்னா இது ஹார்டாக இருக்கும், தெரியுதுங்களா?
ஓ
எவ்வளோ அடித்தாலும் என்ன பண்ணாலும் உள்ளே போகாது.
ஆமாங்க, உள்ளே போகாது,
இப்போ ஏறி குதிக்கிறது அதெல்லாம் எல்லாமே காமனாக காமிக்கிறது தான். இது வந்து நல்லா ஹார்டாக இருக்கும், அந்த பேக்கு சப்போர்ட்டாக இருக்கும்.
ஹார்டாக இருக்கும்.
ஸ்ப்ரிங் பெட்னாவே உள்ளே போயிருது, எனக்கு முதுகு வலிக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி காட்டன் ஃபெல்ட் போட்டு அந்த ஹை கார்பன் ஸ்டீல் போடுறதுனால மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த பேக் சப்போர்ட் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமாம், பெயின் வருது, பேக் பெயின் வருது, அந்த மாதிரிலாம் இருக்காது. இருக்கும்.
அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம்.
டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம்.
டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சூடு வர பிரச்சனை அதெல்லாம் எதுவும் இருக்காது. முதுகு வலிக்குது எனக்கு அப்படிங்கிற பிரச்சனை இருக்காது. அதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துடும்.
ஓ,
இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சஸ் வரும். 8 இன்ச்சஸ் வரும்.
8 இன்ச்சஸ் வரைக்கும் திக்னஸ் வருதுங்க. ஓகே, ரெண்டு பக்கமும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ப்ளஸ் ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா குயின் சைஸ் வந்து 9999 ரூபாய் கொடுக்குறாங்க. கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 11999 ரூபாய் கொடுக்குறாங்க. இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஃபைபர் பில்லோ நல்ல குவாலிட்டியானது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பேர் பண்ணிக்குது இந்த அளவு குவாலிட்டியாக இருக்கும்.
ஓ
நீங்கள் எங்கேயுமே இந்த மாதிரி பில்லோ வாங்கியிருக்க முடியாது, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும், நல்லா சாஃப்ட்டாக இருக்கும்.
ஓகே
ப்ளஸ் இந்த கிட்ஸ் பில்லோ அப்படி தான். இந்த கலருக்காக போட்டிருக்கோமே தவிர சேம் அதே குவாலிட்டியில் தான்.
ஓகே,
இது சேம் இதுக்குள்ள என்ன இருக்கோ அதே தான் இருக்கும். இந்த கிட்ஸ் பில்லோ வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட் ஸ்ப்ரெட், இது வந்து நல்ல குவாலிட்டியான காட்டன் ஸ்ப்ரெட்.
பெட் ஸ்ப்ரெட்டு
இதுக்குள்ளே ரெண்டு தலகாணி கவரும் இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு என்னன்னா டெலிவரியும் வீட்லேயே கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க.
டெலிவரி வீட்லேயே இறக்கி வச்சிருவோம். இது எல்லாமே சேர்த்து குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 9999 ரூபா, கிங் சைஸ் வந்து 11999 ரூபாய்க்கு மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். பேசிக்காக பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் குயின் சைஸ்னு பார்த்துருப்பீங்க. இது பாருங்க, இது எவ்வளோ நீளம் இருக்கும் பாருங்க.
என்னண்ணா அது? என்னண்ணா அது?
ஆனால் இது வந்து 10 அடிங்கண்ணா, நீளம் வந்து 10 அடி. அதாவது ஒரு ஃபேமிலி ஃபுல்லாகவே உங்களே படுத்துக்கலாம் அப்படின்னு.
10 அடியா? 5 பேர்னாலும் படுத்துக்கலாம் தாராளமா.
இதில் 6 அடி இருக்கும், அகலத்தில் வந்து 10 அடி இருக்கும். அந்த மாதிரி பண்ணுவோம்.
ஓகே,
ஒரு 5-6 பேர் நல்லா தாராளமாகவே படுத்துக்கலாம்.
படுத்துக்கலாம் கரெக்டுங்களா?
அந்த மாதிரி இந்த மாதிரி கஸ்டமைஸ் சைஸும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துறாங்க. அதாவது நான் மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காட் செஞ்சிருவீங்க.
சொன்ன மாதிரி.
ஒரு புதுசாக வீடு கட்டுறவங்க இப்போ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே காட் செஞ்சிடறாங்க, ரூம்குள்ளே வச்சு செஞ்சிடறாங்க.
ஆமாம். ஓகே
அந்த பெட்டு பார்த்தீங்க அப்படின்னா அன்சைஸில் இருக்கும், அதனால கடையில் வந்து உங்களுக்கு கிடைக்காது.
ஓகே ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்டாக தான் கொடுப்பாங்க. இப்போ 10 அடி செஞ்சீங்கன்னா ரெண்டு குயின் சைஸ் போடுற மாதிரி தான் இருக்கும்.
சொல்லுங்க, நிறைய பேர்த்து வீட்டில் 2 பெட்டை வாங்கி போட்டிருப்பாங்க.
அப்படிதான் போட்டிருப்பாங்க. அந்த சென்டரை வந்து கொஞ்சம் கேப் இருக்காட்டி கஷ்டமா இருக்கும்.
ஆமாம், கேப் இருக்கும். ஆமாம், ஒரே பெட்டா 10 அடிக்கு?
இதாம வந்து ஒரே பெட்டாக பண்ணி கொடுத்துறோம். ஒரே பெட்டாக இந்த மாதிரி 10 அடிக்கு பண்ணி கொடுத்துறோம், பத்தி கொடுத்துறோம்.
பா, ரொம்ப பெருசு.
இது ஃபினிஷ் பண்ணி நம்ம இது வந்து ரா மெட்டீரியல் எப்படி இருக்குங்கிறத ரா மெட்டீரியல் ஃபினிஷ் பண்ணி அவங்க கஸ்டமருக்கும் இது மேக் பண்ணும்போது வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருவோம்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக பாருங்க.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங்னு பார்க்க போகிறோம். அந்த ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது படுத்துக்கிற வந்து ஒருத்தங்க படுத்தாலும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி வந்து பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்னு சொல்லுவோம் நம்ம இதைய.
ஓகே,
இந்த மாதிரி சென்டரில் வந்து டம்ளர் வச்சுட்டு அதில் தண்ணி வந்து சிந்தாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காமிச்சிடலாம்.
ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஓகே, வாங்க ஜி.
பண்ணி காமிச்சிடலாம். இப்போ இவங்க 4 பேரும் வந்துட்டு இந்த காரன் இருக்கிறாங்க. அங்கே ஒருத்தர் இருக்காரு, இங்கே இருக்காரு.
ஓகே,
இப்போ வந்து இவங்க ஜம்ப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஜம்ப் பண்ணுங்க. ஜம்ப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து சிந்தவே இல்லை. நீங்கள் பக்கத்தில் வேணாலும் வந்து பாருங்க, இந்த தண்ணி வந்து சிந்தாது.
என்னங்க ஒரு ஈயா வந்து உட்காந்துருக்குது, அது கூட டிஸ்டர்பன்ஸ் ஆகாமல் இருக்கு.
ஆமாங்க, தண்ணி வந்து சிந்தவே இருக்காது. ஆமாங்க, பாருங்க, நம்மளுக்கு ஈ கூட வந்து உட்காந்துருக்குது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும்.
சரி, இது வந்து சும்மா ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கீங்க நீங்கள், அதனால சிந்தாமல் இருக்கலாம்.
ஆ, அது வேறையா? இருங்க ஒரே நிமிஷம்.
ஆ,
நான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபுல்லாக கூட ஊற்றிடலாம். இதுக்கு மேலே இந்த டம்ளரில் ஊற்ற முடியாது.
எங்க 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 என்னங்க ஃபுல் கிளாஸுமே இருக்குது இப்போ தண்ணி.
பாருங்க,
குதிங்க ஜி. ஓ, சீரியஸாக அங்கே பாருங்க, ஒரு சொட்டு கூட கீழே சிந்தல, சிந்தாது.
இது பார்த்தீங்க அப்படின்னா சிந்தாது, உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ பாருங்க, ஒருத்தங்க இருக்காங்கன்னா இந்த டம்ளருக்காக சொல்லலாம் நான்.
ஓகே, ஆ
இப்போ 3 பேர் அப்படியே நின்றுருங்க, நீங்கள் மட்டும் குதிங்க, நீங்கள் மட்டும் குதிங்க, இவங்க மட்டும் குதிக்கும் போது இப்போ 3 பேருக்குமே எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை.
ஆமாம், இப்போ ஒருத்தர் குதிக்கிறாரு, இந்த பக்கம் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல்
இது வந்து சின்ன டம்ளரு. ஆமாம், அந்த மாதிரி இப்போ இவங்க நீங்க குதிங்க, இவங்க 2 பேர் குதிக்கும் போது அவங்க 2 பேருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அந்த மாதிரி ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஓ
ப்ளஸ் என்ன அப்படின்னா, இறங்கப்பா, இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, உங்களுக்கு குதிக்கும் போது இந்த ஸ்ப்ரிங்கோட இது வந்து வெளியே வராது. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஃபோம் ஒட்டிருப்பாங்க எல்லா பக்கம்.
ஓகே,
நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நல்ல குவாலிட்டியான ஒரு ஒயர் கொடுத்துருக்கோம். அந்த ஒயர் கொடுக்கும்போது என்ன, உள்ள இருக்க ஸ்ப்ரிங் வந்து வெளியே வராது.
வெளியே வராது.
குதிச்சாலுமே இது நல்லா சப்போர்ட் பண்ணும். இப்போ ஃபோம் மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அது வெளியே வந்துடும்.
ஓ ஓ ஓ, வெளியே வந்துடும் ஈஸியாக.
அதனால தான் நிறைய பேர் வந்து ஸ்ப்ரிங் பெட் யூஸ் பண்ணும்போது பேக் பெயின் வருதுன்னு சொல்ற காரணம் என்னன்னா, நடுவில் வந்து பேலன்ஸ் வந்து உள்ள போகும்போது சைடில் வந்து பேலன்ஸ் இல்லாமல் ஸ்ப்ரிங் வெளியே வந்துடும். வெளியே வரும்போது சென்டரில் கூடி விழுந்துரும்.
ஸோ நம்ம பெட்டில் அந்த மாதிரியான இது தொல்லை இருக்காது.
இது வராது. இது வந்து நம்ம வந்து ஒரு 7 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
7 வருஷம் வாரண்டி இருக்கு.
7 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இது டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்டும் டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம், டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம்.
டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம், இதுவுமே டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம்.
இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சில் இருக்கு.
ஓ
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 8 இன்ச் ஃபினிஷிங் வந்துடும். கீழே பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு 8 இன்ச் ஃபினிஷிங் வந்துடும்.
ஓ, இங்கே கீழே இருக்கிறது.
இல்லை இதை விட எனக்கு குஷனாக வேணும், இன்னும் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே ஒரு குஷனிங்கோட கொடுங்க, இந்த குஷன் பத்தாது அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி சூப்பர் சாஃப்ட் குஷன் இருக்கு.
ம்,
இந்த குஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குஷனிங் இருக்கும்.
ஓ
அது பார்த்தீங்கன்னா இந்த ஃபினிஷிங் வரும். கீழே வந்து பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் இருக்கும்.
ஓ, இந்த கேப்பில் அந்த கொஷனிங் வந்துடுது.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த குஷனிங் இருக்கும். இது வந்து 10 வருஷம் வாரண்டியோட தரங்க.
10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துருங்க.
10 வருஷம் வாரண்டியோட தரங்க.
இப்போ எல்லா பெட்லையுமே இந்த மாதிரி உங்களோட பிராண்டை வந்து போட்டு கொடுத்துருவீங்க.
ஆமாங்க, எல்லாத்துலேயுமே வந்துடும். எல்லா பெட்லேயுமே வந்துட்டு இந்த கார்னரில் வந்து வந்துடும். சென்ட்ரலில் லேபிள் வந்துடும்.
சூப்பர் சூப்பர்.
கார்னர் வந்து பேக்கிங்கில் வரும்போது கார்னரில் எல்லாத்துலேயுமே நம்ம நேம் வந்துடும்.
சரி, நீங்கள் மேனுஃபேக்சர் அதனால் கரெக்டுங்களா?
ஆமாம், கண்டிப்பாக அது போடணும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த மாதிரி பாக்கெட் ஸ்ப்ரிங் 8 இன்ச்சஸ் என்ன ரேட் வரும்னா மார்க்கெட்டில் ஒரு 15 ரூபா 16 ரூபா வருங்க. நம்ம வந்து இது வந்து 12,000 ரூபாய்க்கும், குயின் சைஸ் 12,000 ரூபாய்க்கும், கிங் சைஸ் வந்து 15,000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
12,000 ரூபாய்க்கு. ஓகே, 5,000 ரூபாய்க்கு.
15,000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ஓஹோஹோ, வழக்கம் போல் அதோ இங்கே வச்சுருக்கீங்களே, இது எல்லாமே ஃப்ரீ, டெலிவரி ஃப்ரீ, கரெக்டாக?
2 பில்லோ, கிட்ஸ் பில்லோ. ஆமாங்க, ஆமாம், 2 ஃப்ரீ. ஆமாம், பண்ணி கொடுத்துடலாங்க.
போகும் உங்கள் ஆஃபர் எனக்கே மனப்படம் ஆயிடுச்சுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங்ல ஹீரோ டாப் மாடல்னு சொல்லுவாங்க.
Hero top model. ஓ
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா இது மேலே அந்த 2 இன்ச்சு குஷனோட இருக்குங்காட்டி ஹீரோ டாப் மாடல்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் வந்துட்டு 17 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ஓகே, 20 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ஸோ இது எப்படி இருந்தாலும் மார்க்கெட்டில் ஒரு 25 ரூபா,
ஆமாம், 20 ரூபாய்க்கு. இதே மாதிரி ஆமாங்க, 25 ஜாஸ்தியாக வரும். 30 ரூபா 35 ரூபா வரும்.
30 ரூபா வரும்.
நம்ம மேனுஃபேக்சரிங் அந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ கொடுத்துட்ருக்கீங்க
இது வந்து 17 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
ஆல்மோஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் குயின் சைஸ் தான் வரும். ஒரு அடி 2 அடி பெருசாக இருக்கிறதுக்கு சின்ன சின்ன சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்துருவோம்.
சார்ஜஸ் கஸ்டமைசேஷன் ஆர்டர் பண்ணி தரலாம்.
எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. சேம் இதே ஃபினிஷிங் வந்துடும். உங்கள் கட்டலோட அளவு என்ன எவ்வளோ இன்ச்சஸ்ல இருக்குன்னு நீங்கள் கரெக்டாக சொல்றீங்களோ அதே அளவுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அடுத்து பிரதர்.
இப்போ ஸ்ப்ரிங் பெட்டு நம்ம வந்து போனல் ஸ்ப்ரிங்கு, பாக்கெட் ஸ்ப்ரிங்கு அந்த மாதிரியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து ஆர்த்தோவில் பெட்டு வேணும் அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே
ஆர்த்தோவில் வந்து பேசிக் மாடல் நம்மகிட்ட இருக்கு. ஒரு 4 இன்ச்சு வந்து ஆர்த்தோ இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சஸ்க்கு வந்துட்டு குஷன் கொடுத்துருவோம்.
ஓகே, குஷன் கொடுத்துட்றீங்க.
இது ஏன் இந்த குஷன் கொடுக்குறோம்னா கீழே இருக்கிறது வந்து நல்லா ஹார்டாக இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹார்டாக இருக்கும்.
ஓ, ஹார்டான இருக்கும்.
அதனால் பார்த்தீங்கன்னா மேலே அந்த 2 இன்ச்சு குஷன் கொடுத்துருவோம்.
ஓகே.
பேக் பெயின் இருக்கிறவங்க, 100 கிலோக்கு மேலே இருக்கிறவங்களாம் இதை வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணிக்கலாம். இது யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே உள்ளே போகாது. நம்ம இவ்வளோ பேலன்ஸ் வச்சுமே இவ்வளோ தூரம் உள்ளே போகும்போது நம்ம நீங்கள் ஃப்ளாட்டாக படுக்கும்போது இடுப்பு கிட்ட வந்து உள்ளே போகாது.
ஓ, அதுக்கு மேலே போகாது.
அது ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆலுவேரா பேம்போ ஃபேப்ரிக்லாம் நிறைய பேர் கேட்பீங்க.
ஓ ஓ
அப்போ கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஒயிட் பேஸில் இருக்கும், வேண்டாம்னு சொல்லிடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
டார்க் கலர்ஸில் எனக்கு கிடைக்குமா பேம்போ ஆலுவேரா அப்படிம்பீங்க, அது உங்களுக்கு கொண்டு வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆலுவேரா ஃபேப்ரிக், அந்த கத்தாழையெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு இந்த பூச்சியெல்லாம் பிடிக்காம இருக்கும் வீட்டில்.
ஸோ மேலே. ஆமாம். ஓ
அந்த ஒரு ஒரு ரூம்ல சில இடத்துல பார்த்தீங்கன்னா என்னதான் நீங்கள் வந்து பாதுகாப்பாக வச்சாலும் அந்த பூச்சி வந்துடும்.
போட்டாலும் அந்த ஒரு பூச்சி வந்துடும்,
இந்த ஃபேப்ரிக் போடும்போது உங்களுக்கு அந்த பூச்சி தொந்தரவுலாம் எல்லாமே இல்லாமல் இருக்கும்.
இருக்காது.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஆலோவேரா ஃபேப்ரிக்.
உண்மையாகவே ஆலோவேரா ஃபேப்ரிக் தான். லாஸ்ட் டைம் இந்த பேம்பு ஃபேப்ரிக் மாதிரி காமிச்சிங்களா, அது மாதிரி.
பேம்போல லைட் கலர்ஸ் காமிச்சோம், டார்க் கலர்ஸ் வரைக்கும் காமிச்சோம்.
ஆமாம்,
நம்ம டார்க் கலர்ஸ்ல காமிச்சிருவோம். பேம்போ ஆலுவேரா வந்து டார்க் கலர்ஸ்லேயே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
காமிச்சிருக்கீங்க. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து 6 இன்ச்சஸ் வருங்க. முதல் டோட்டல் இதோட திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 6 இன்ச்சஸ் வரும்.
6 இன்ச்சஸ் வந்துடும்.
இது வந்து 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோங்க.
5 வருஷம் வாரண்டியோட
இதோட குயின் சைஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய்க்கும், கிங் சைஸ் வந்து 22,000 ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
22,000 கொடுத்துட்ருக்கேன்.
22,000 கொடுத்துட்டு இருக்கோம். 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு ஆஸ் யூஷுவல் இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து ரெண்டு ஒரு பெட் ஸ்ப்ரெட் டெலிவரி வந்து வீட்டிலேயே கொடுத்துருவோம்.
2 தலை 3 தலாணி.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆர்த்தோ சாஃப்ட் காமிச்சோம். இல்லை எனக்கு அதை விட லக்ஸூரியா வேணும், இந்த தாய்லாந்து லேட்டெக்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஓகே
அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேம் இதே தான், கீழே ஆர்த்தோ மேலே ஒரு குஷன் கொடுத்துருவோம். இல்லை இதோட எனக்கு கம்ஃபர்டபுளாக வேணுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாப் ஒன்று கொடுத்துறோம்.
ஓகே. ஓ
ஏன்னா இந்த ஃபோமுக்கும் நம்ம மேலே போடுற லேட்டெக்ஸ்க்கும் டச் இருக்கக்கூடாது. அதனால இந்த மாதிரி ஒரு ஃப்ளாப் ஒன்று போட்டு விட்டு இதுக்குள்ள தான் நம்ம அந்த லேட்டெக்ஸ் உட்கார வைக்க போகிறோம்.
ஓகே. ஓ, அதுக்குள்ளே தான் லேட்டெக்ஸ் உட்கார வைப்பீங்க.
இதுக்குள்ள அந்த லேட்டெக்ஸ் உட்கார வைக்க போறோம். அந்த தாய்லாந்து லேட்டெக்ஸ் 7 ஜோன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இங்கே பாருங்க, இதுதான். தோ இதுதான், எந்த ஜாயிண்ட் இருக்காது.
ஓ, இதுதான் அந்த தாய்லாந்து லேட்டெக்ஸ்.
இதுதான் தாய்லாந்து 7 ஜோன் லேட்டெக்ஸ். 1 2 3 சென்டரில் பார்த்தீங்கன்னா டென்சிட்டி அதிகமாக இருக்கும்.
ஓகே. ஓ,
அதே மாதிரி மேலே ஒரு 3 ஜோன் இருக்கு. இதுதான் 7 ஜோன்.
மேலே ஒரு 3 ஜோன்
இதுதான் இடுப்பு வர இடம். இங்கே வச்சு தலை வச்சுக்குவீங்க, இந்த இடத்துல வந்து இடுப்பு வந்துடும். நம்ம பேக் பெயின் இல்லாமல் நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். காலு தலையெல்லாம் வெயிட் கம்மியாக இருக்கும்.
சப்போர்ட்டிவாக இருக்கும்.
இடுப்பு பகுதியில் நான் கொஞ்சம் உடம்பா இருக்கிறவங்க, தொப்பை இருக்கிறவங்க யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அழுத்தம் அதிகமாக இருக்கிறங்காட்டி முதுகு வலி வரும். அந்த முதுகு வலி வராமல் இருக்கிறதுக்காக நல்லா நம்மளே தனியாகவே இந்த செஞ்சிருக்கோம், அந்த டென்சிட்டி கொடுத்து செஞ்சிருக்கோம்.
ஓ
ஆனால் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இந்த லேட்டெக்ஸ் போட்டு பெட் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து லேட்டெக்ஸ் பில்லோ ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓ, இதுக்கு லேட்டெக்ஸ் பில்லோ ஃப்ரீயாக தரீங்க.
ஆமாம், தாய்லாந்து லேட்டெக்ஸ் பில்லோவே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துறோம்.
அதான் லேட்டெக்ஸ் பில்லோ ஃப்ரீயாக வருது, கரெக்டுங்களா?
ஃப்ரீயாக வந்துடும். ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெட் ஸ்ப்ரெட் ஒன்று வந்துடும்.
பெட் ஸ்ப்ரெட் வந்துடும்,
ப்ளஸ் அப்படி உங்களுக்கு வந்து அந்த கிட்ஸ் பில்லோவும் நான் ஃப்ரீயாகவே கொடுத்துறேன்.
அதுக்கு ஃப்ரீயாக ஆஃபர் அள்ளி தள்ளுங்க கொடுத்துட்ருக்கீங்க.
அதுக்கும் ஒரு கிட்ஸ் பில்லோ வந்து ஃப்ரீயாகவே வந்து ஓப்பனிங் ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கிட்ஸ் பில்லோவும் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துறோம். ப்ளஸ் என்ன அப்படின்னா உங்களுக்கு டெலிவரியும் வீட்டிலேயே கொண்டு வந்து கொடுத்துறோம்.
கொடுத்துடலாம். ஸோ அப்போ இது என்ன ப்ரைஸ் வருதுங்க பிரதர்?
இது வந்து குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 28 ரூபாய்க்கும், கிங் சைஸ் வந்து 33 ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
33 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க, மார்க்கெட்லலாம் 35 40 இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாகவே பண்ணி கொடுக்கலாம், ஓப்பனிங் அப்புறம் கொடுத்துடலாம்னு கொடுத்துட்டு இருக்கோம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
இந்த மாதிரி குவாலிட்டியாக ஃப்ளாப்பெல்லாம் போட்டு அடிச்சு கொடுத்துட்றோம். இதில் போடுற துணி அப்படி தான், நல்ல குவாலிட்டியான துணி தான் போடுவோம்.
போடுவீங்க, கரெக்டுங்களா?
சைட்லேயும் சரி, இந்த டாப் லேயரில் பாருங்க பேம்போ, ஆலுவேரா அந்த மாதிரி வந்து நம்ம நல்லா குவாலிட்டியான ஃபேப்ரிக்காகவே போட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ அடுத்ததே வந்து எல்லா இடத்துலையும் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த தாய்லாந்து லேட்டெக்ஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6 இன்ச்செலாம் நம்ம காமிக்கிறோம்.
ஓகே.
6 இன்ச் ஃபுல் பேராக இருக்கும் உங்களுக்கு. அதான் ஜாயிண்டெல்லாம் எதுவும் இல்லாமல் ஃபுல் பேர்.
இது 6 இன்ச்சுங்களா?
ஆமாம், இது ஃபுல் 6 இன்ச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஆமாம் 6 இன்ச்சில் லேட்டெக்ஸ்.
6 இன்ச்சில் லேட்டெக்ஸு.
இதில் சீலோட வந்துடும் உங்களுக்கு. அந்த made in Thailand plus 7 zone. இது மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2 இன்ச்சில் உங்களுக்கு அந்த ஸ்ப்ரிங் பெட்டில் காமிச்சல, 2 இன்ச்சில் வந்து ஸ்ப்ரிங் பெட்டுக்கு மேலே போட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம், இல்லை ஆர்த்தோ பெட்டுக்கு மேலே போட்டு யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது ஒரு பெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய ரெசார்ட்டில் ஃபாரின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இதுதான் யூஸ் பண்ணுறாங்க.
யூஸ் பண்ணிக்கலாம். ஓ யூஸ் பண்ணுறாங்க கரெக்டுங்களா?
ஆமாம், தாய்லாந்தில் வந்து இது ஏன் இது இவ்வளோ ப்ரொமோட் ஆகுது அப்படின்னா ஃபாரின்ஸ் வந்து நிறைய இது யூஸ் பண்ணுறாங்க, நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபோம் அந்த மாதிரி எதுவும் போடாமல் இந்த மாதிரி கூலர் ஃபேப்ரிக் போடுறோம்.
ஓகே.
நார்மலாக எல்லாருமே காட்டன் ஃபேப்ரிக், பேம்போ, ஆலுவேர் அந்த மாதிரி போடுவாங்க.
ஆமாம்,
நான் வந்து கூலர் ஃபேப்ரிக் இது எப்பவுமே கொஞ்சம் சில்லுன்னே இருக்கும்.
இது என்னங்க வித்தியாசமாக இருக்குது?
இப்போ இதை தொட்டு பாருங்களேன், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சில்னஸ் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த துணி ஃபுல்லாக அந்த சில்னஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
ஓ ஓ
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறது லக்ஸுரி ஃபீல் கொடுக்கும்.
ஓ, அதான் கிளாத்துலேருந்து மெட்டீரியல்லேருந்து எல்லாமே
நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கு. அதாவது இந்த குவாலிட்டிக்கு ஏற்ற ஃபேப்ரிக் இதுக்கு மேலே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா 20 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேங்க.
ஃபேப்ரிக் இது கரெக்டுங்களா? 20 வருஷம் வாரண்டியா?
ஆமாம், 20 வருஷம் பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துடலாம். ஜாயிண்ட் எல்லாம் எதுவும் இருக்காது.
நான் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ 2050 வந்து மாற்றி கொடுத்தனால மாற்றி கொடுத்துருவீங்க.
தாராளமாக மாற்றி கொடுத்துடலாம். ஏன் அப்படின்னா இது என்னமே எதுவுமே ஆகாது.
ரீப்ளேஸ்மெண்ட்டு ஆகாது.
உங்களுக்கு மேலே இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து தேய்மானங்கிறது இந்த மேலே இருக்க துணி தான் வரும். இதுதான் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஓ,
லேட்டெக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தூரம் இப்படி அமுத்தி என்ன பண்ணாலும் அப்படியே தான் இருக்கும்.
பழையபடி வந்துடும்,
பழைய எப்படி ஒரு இன்ச் மில்லிமீட்டர் அளவுக்கு கூட உங்க வந்து உள்ளே வந்து போகவே போகாது.
போகவே போகாது கரெக்டுங்களா?
எதுவுமே ஆகாது. அதாவது ஏன்னா இது ரப்பர் பாலில் எடுத்து, ஆமாம், உண்மை பெரிய பெரிய
ஆகாது. ஸோ இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் பெட்டுக்கு. எப்படி தேக்கு மர கட்டில வாங்கி போட்டால் காலங்காலத்துக்கு உழைக்கும்பாங்களே, அதே மாதிரி தான்
அதே மாதிரி தான் தேக்கு மர கட்டலுக்கு பதிலாக நம்ம இது வந்து லேட்டெக்ஸ் இது கீழேயும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
இது தாராளமாக கீழே போட்டு பெரிய பெரிய ஃப்ளாட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டு வந்து அப்படியே செஞ்சிடறாங்க. அவங்க எடுத்து அப்படியே செட்டாக போட்டுருவாங்க. அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே.
இதை மார்க்கெட் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபா 90 ரூபா இருக்கும் மார்க்கெட்டில். ஏ கிரேடு நான் சொல்றது தாய்லாந்து லேட்டெக்ஸ் ஏ கிரேடு கொடுக்குறோம். இதோட குயின் சைஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய்க்கும், கிங் சைஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ இதுவுமே மார்க்கெட்டு கம்மி தான் கரெக்டுங்களா?
ஆமாம், இதுவும் மார்க்கெட்லேருந்து கம்மியாகவே கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கூடவே 2 லேட்டெக்ஸ் பில்லோ கொடுத்துட்றேன்.
2 லேட்டெக்ஸ் பில்லோ.
2 லேட்டெக்ஸ் பில்லோ கொடுத்துறேன். அந்த கிட்ஸ் பில்லோ ஒன்று சொன்னல, இதுக்குமே ஒன்று கொடுத்துட்றேன்.
ஆமாம், கொடுத்துட்றீங்க.
ப்ளஸ் உங்களுக்கு வந்து மேலே வந்து பெட் ஸ்ப்ரெட் ஒன்று இருக்குது, அந்த பெட் ஸ்ப்ரெட் கொடுத்துட்றேன்.
ஓகே.
இதுக்கு மட்டும் அடிஷனலாக பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ப்ரொடெக்ட்னு சொல்லுவாங்க.
ஓ ஆமாம் ஆமாம், ஊற்றி.
நிறைய வீடியோவில் நீங்களே பண்ணியிருப்பீங்க, தண்ணியெல்லாம் ஊற்றி அந்த மாதிரி பண்ணுறது. நம்ம வந்து எலாஸ்டிக் டைப்போடு கொடுக்குறோம். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் இருக்கும்.
ஓ, இதில் ஜிப் வைக்கிற மாதிரிலாம் இல்லை, எலாஸ்டிக் டைப்பு.
ஆமாம், இது வந்து ISI சர்டிஃபிகேட்டோட வருது.
ஓ
இது என்ன அப்படின்னா குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கும், இப்போ ஏதாவது நாக்கு இதுக்கு படுது, அது ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் வரும் அப்படின்னா அது இது மாதிரி எதுவுமே வராது.
ஆமாம்,
இது நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாகவே இருக்கும்.
வராது. நல்ல ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல்.
அதனால் குழந்தைகளுக்காகவே கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பருங்க சூப்பருங்க. ஸோ பிரதர், பேசிக்காக இது 2 பில்லோ ஃப்ரீயாக கொடுக்குறதுல எல்லாம் ஆஃபர் தான். ஸோ ஓப்பனிங்க்காக நம்ம சேனலுக்கும் ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்
ஆமாம், நம்ம ஓப்பனிங்கே நிறைய ஆஃபர் கொடுத்துட்டோம். இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து இந்த லேட்டெக்ஸ் பில்லோ பெட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம 2 பில்லோ கொடுக்குறோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பில்லோ, இந்த பில்லோ 1500 ரூபா வரும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பில்லோ ஃப்ரீயாகவே கொடுத்துட்றேன் இந்த சேனலுக்காக மட்டும்.
ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோம். சூப்பர். இதை பர்ச்சேஸ் பெட் பர்ச்சேஸ் பண்ணும்போது
இந்த பெட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இதை ஷேர் பண்ணி லைக் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா பில்லோவே உங்களுக்கு கொடுத்துடலாம்.
எக்ஸ்ட்ரா பில்லோன்னு கொடுத்துடலாம்.
தாராளமாக கொடுத்துடலாம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்மா. ஸோ வீடியோட ஃபைனலாக கண்டாங்க. இங்கே இருக்கிற எல்லா மேட்ரஸுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஸ்ப்ரிங் பெட்லேருந்து ஆரம்பிச்சு என்னென்ன மாதிரி பண்ணுறாங்க, என்னென்ன ப்ரைஸ், மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்க, இவன் எவ்வளோ ப்ரைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குது, அது நானே கேட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் லேட்டெக்ஸ் ட்ரெண்டில் இருக்கிற எல்லாமே காமிச்சிட்டிங்க.
ஆமாங்க.
என்ன மாதிரி வாரண்டி காமனாக கொடுத்துட்ருக்கீங்க பேசிக்காக?
காமனாக வந்து நம்ம ஒரு 3 இயர்ஸ் வாரண்டி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு பேசிக்காக ஒரு 5000 பெட், அது 3 இயர்ஸ் வாரண்டி இருந்து கொடுத்து இந்த ஃபுல் லேட்டெக்ஸ் ஒன்று காமிச்சல உங்களுக்கு ஆரஞ்சு, அது வந்து 20 வருஷம் வாரண்டி வரைக்கும் கொடுக்குறேன்.
வாரண்டி 20 வருஷம், 3 வருஷத்துலேருந்து 20 வருஷம் வரைக்கும் வாரண்டி இருக்குது.
ஆமாங்க. ஸ்ப்ரிங் பெட்டு, ஃபோம் பெட்டு, நீங்கள் வந்து ஆர்த்தோ பெட்டு, சாஃப்ட் பெட்டு எது எடுத்தாலும் எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குது.
ஆமாம், வாரண்டி இருக்குது.
நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பில்லோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த பில்லோ எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது.
ஆமாம், 1 வருஷம் வாரண்டி இருக்குது.
ஆமாம், லேட்டெக்ஸ் பில்லோக்கு ஒரு வாரண்டி இருக்குது. இந்த மாதிரி மெமரி பில்லோ.
வாரண்டினா ரீப்ளேஸ்மெண்ட்டு.
ஆமாம், இதுக்கு இருக்குது.
ரீப்ளேஸ்மெண்ட்டு.
இதுக்கு வந்து இந்த மெமரி பில்லோ, இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது.
ஆமாம், 1 வருஷம் வாரண்டி இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 1500 வரும். நம்ம ஜஸ்ட் 850க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, அதான் எல்லாமே அது தெரிஞ்ச விஷயம் தாங்க.
ஜிப் கவரோட கொடுத்துட்ருக்கோம்.
வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாத்துக்குமே மார்க்கெட் கம்பேரிசனோட இது மார்க்கெட் இன்னைக்கு இவ்வளோ ப்ரைஸ் இருக்குது, பட் ஆனால் நாங்கள் இவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னொன்று டெலிவரி எவ்வளோ நாளில் சேஃப்டி டெலிவரி பண்ணுவீங்க? ஃப்ரீ டெலிவரின்னு சொன்னீங்க, உண்மைதானா?
ஆமாங்க. உண்மைதாங்க, வீட்டிலே கொடுத்துருவோம். அதாவது எப்படின்னா நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்.
தமிழ்நாடு ஃபுல்லாவா?
இப்போ ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு பெட் எடுக்கிறீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் 2000 கொடுத்து அட்வான்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க.
ஓகே.
உங்களுக்கு அந்த டெலிவரி சார்ஜஸோட சேர்த்து தான் அந்த 10,000 ரூபா. நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தாராளமாக ப்ராடக்ட்டை ரிசீவ் பண்ணிட்டு டெலிவரி சார்ஜஸ் நீங்கள் ஏதாவது கொடுத்தா அதை மைனஸ் பண்ணிட்டு அந்த பணத்தை எனக்கு அனுப்பிச்சா போதும்.
ஓ, அப்படி.
அந்த மாதிரி கொடுத்துட்றோம்.
இது நல்லா இருக்குங்க இந்த ஆப்ஷன். ஆக்சுவலாக டெலிவரி ஃப்ரீ தான் இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அட்வான்ஸ் மாதிரி நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பேலன்ஸ் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா போதும், அது வந்து லெஸ் பண்ணிட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா போதும், அதுதான் மேட்ரு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் டெலிவரி ஆயிரும்?
இந்த ஒரு 2 or 3 டேஸ்ல ஆயிரும். வந்து ஏரியா பொறுத்து இருக்கு. இப்போ கோயம்புத்தூர்க்குள்ள என்ன திடீர்னு வந்து எமர்ஜென்சி கேட்டாங்கன்னா அன்றைக்கே கூட கொடுத்துருவோம், இல்லை அதுக்கு அடுத்த நாள் கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம்.
சென்னை, திருப்பூர் அந்த மாதிரி அதர் டிஸ்ட்ரிக்ட்ல எங்காவது கேட்குறாங்க அப்படின்னா ஒரு 2 டேஸ் ஆகும். சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் கொஞ்சம் இஷ்யூவாக இருக்கும். அதனால வந்துட்டு ஒரு 3 டேஸ் 4 டேஸ் அந்த மாதிரி ஆகும். ஏரியா பொறுத்து ஆகும். நீங்கள் ஒன்றும் கவலை பண்ணால் குவாலிட்டியாக பக்காவாக பொருள் வந்து உங்கள் வீட்லேயே சேர்ந்துரும். சப்போஸ் நான் அனுப்புகிற ப்ராடக்ட் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு, ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா ஒரு பைசா செலவு இல்லாமல் அதை திருப்பி நானே எடுத்து திருப்பியும் புது ப்ராடக்ட்டாக உங்கள்கிட்ட கொடுக்குற வரைக்கும் நான் காசு வாங்க மாட்டேன். ப்ராடக்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் சாட்டிஸ்ஃபைடுக்கு அப்புறம் மட்டுமே நான் காசு வாங்கிக்கிறேன்.
இதுக்கு மேலே வேறு என்னங்க சொல்லணும்? டீட்டெயிலாக வந்து எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் லேட்டெக்ஸில் என்ன பெட் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் இந்த வீடியோ காமிச்சு லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணி இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து காமிச்சிங்க அப்படின்னா இந்த 1500 மதிப்பீடு இருந்த பில்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துகிட்டு போய்க்கலாம். டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த ஆஃபரை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸில் உங்களுக்கு வேறு டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this from Jain, Tata.